இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து ரெண்டாவது கல்வெட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா அதே வடக்கு சுவரில் தான். இது வந்து கருவறை, கருவறைக்கு வெளிப்பக்கத்து கருவறைக்கு வெளிப்பக்கத்தில் இருக்கக்கூடிய வடக்கு சுவரில் உள்ள கல்வெட்டு இது. இதில் இந்த இடத்துல ஆரம்பிக்குது. இதான் இது ஸ்வஸ்தி ஸ்ரீயில் ஆரம்பித்து இது வரைக்கும் இங்கே முடியுது. இப்படி தான் இடையிலலாம் கல் கல்வெட்டு வந்து இடையில வச்சுருப்பாங்க. ஸோ அதனால தான் சில நேரத்தை கண்டுபிடிக்க கஷ்டமாக இருக்கும். கருவறை வடக்கு சுவர். இது இதில் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு சுவர் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா உத்தம சோழர் கல்வெட்டு இருக்குது. பராந்தக சோழர் கல்வெட்டுலாம் இல்லை, உத்தம சோழர் கல்வெட்டும் இரண்டாம் ராஜேந்திரனோட கல்வெட்டும் இருக்குது. சரி, இப்போ நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா உத்தம சோழருடைய கல்வெட்டு. இதில் ஆரம்பித்து தெளிவாக வார்த்தை தெளிவாக இல்லை, அதனால் படித்து சொல்லிடுறேன். ஸ்வஸ்தி ஸ்ரீ கோப்பரகேசரி வன்மர்க்கு ஆண்டு பனிரெண்டாவது பனிரெண்டாவதுங்கும் பொழுது தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு கல்வெட்டு இது. தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு கல்வெட்டு. ஏன்னா உத்தம சோழர் வந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் பதவிக்கு வருகிறார். தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு வரைக்கும் ஆட்சி செய்கிறார். பதினாறு பதினைந்து பதினாறு வருடம் ஆட்சி செய்கிறார். பன்னிரெண்டாவது வடகரை குறுக்கை நாட்டு. அப்போ இதுலேருந்து நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, அது வரைக்கும் நல்லாற்றூர் நாட்டு பிரிவில் இருந்தது, இவரோட காலத்தில் குறுக்கை நாட்டு பிரிவில் இருந்திருக்கு. குறுக்கைங்கிற ஊர் தான் இது. குறுக்கை நாட்டு பிரம்மதேயம். இந்த அப்போ இருந்த சதுர்வேதி மங்கலத்தோட பேர் வந்து விடேல் விடுகு தேவி சதுர்வேதி மங்கலம். காரணம் என்னென்னா, இந்த கோவில் அம்பாள் பேர் வந்து கல்வெட்டில் விடேல் விடுகு தேவின்னு சொல்கிறாங்க. விடேல் விடுகு தேவி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அம் அம் அம்பாளோட பேரை வந்து இங்கே இந்த சதுர்வேதி மங்கலத்துக்கு பேர் வைக்கிறாங்க. விடேல் விடுகு தேவி சதுர்வேதி மங்கலத்து பெருங்குறி பெருமக்களும். அதாவது ஒரு ஊரே ஆளக்கூடிய சபை இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதை பெருங்குறி மக்கள்னு சொல்லுவாங்க. அதான் பெருங்குறி பெருமக்களும் இவ்வாண்டு, அதாவது அந்த பன்னிரெண்டாவது ஆட்சி ஆண்டில் தொள்ளாயிரத்தி அதான் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று அந்த காலகட்டத்தில் கும்ப ஞாயிற்று, கும்ப ஞாயிற்று அப்படின்னா மாசி மாதத்தை தான் கும்பமாய, இது இப்போ மாசி தானே நடக்குது. கும்ப ஞாயிற்று திங்கட்கிழமை பெற்ற திங்கட்கிழமை பெற்ற திருவோணத்து நான்று, திருவோணத்து நான்று, அதாவது மாசி மாதம் திருவோண நட்சத்திரத்தில் இந்த கல்வெட்டு இயற்றப்பட்டிருக்கு. நான்று இவ்வூர் மண்டபத்தை பெருங்குறி இருந்து, இவ்வூர் மண்டபத்தைனா ஏதோ ஒரு புது மண்டபம் இருந்திருக்கு, புது மண்டபம். அந்த புது மண்டபத்தில் இந்த மக்கள் இருந்து நல்லாற்றூர் நாயன் குணமலப்பாடி குணமலப்பாடியுடையான். நல்லாற்றூர் நாயன்கிறது நல்லாற்றூர் பிரிவில் உள்ள குணமலப்பாடி. இந்த ஊருக்கு பக்கத்தில் குணத்தலப்பாடின்னு ஒரு ஊர் இருக்குது, குணத்தலப்பாடி. அந்த ஊரை சேர்ந்த ஐயன் மாரசிங்கலனான வீரசேகர மூவேந்த வெள்ளான், ஏதோ ஒரு படைப்பிரிவில் உள்ள ஒரு அதிகாரி போல், அதான் மா ஐயன் மாரசிங்கனான வீரசேகர மூவேந்த வெள்ளான்னு பேர் இருக்குது.
இவர் பொன் கொடுத்து, பொண்ணா தங்கம் கொடுத்து, எவ்வளோ தங்கம்னு கொடுக்கல, அதாவது வார்த்தை அழிஞ்சு போயிருக்கு. பொன் கொடுத்து விலை கொண்டுடைய நிலம், தங்கம் கொடுத்து ஒரு நிலத்தை வாங்குறாரு. எங்கன்னா இவ்வூர் மேலை பருத்தி வாய்க்காலின் மெய்ச்சிறுகில், இந்த ஊருக்கு ப மேற்கு பக்கத்தில் பருத்தி வாய்க்காலுக்கு, வாய்க்கால் பேர் பருத்தி போல், அந்த வாய்க்காலில் இருக்கக்கூடிய குவண்டூர் மோதம சதுர்வேதி அப்படிங்கிற ஒரு பிராமண பேர் போல, ப அதாவது சிவபிராமணரோட பேர் போல, அதான் மோதம சதுர்வேதி பக்கல், பக்கல்னா அவரிடம் இருந்த நிலத்தை விலை கொண்டு இவர் வாங்கி நிலம் ரெண்டுமா ரெண்டுமானா இது இரநூறு குழி. எதுக்கு இந்த இரநூறு குழியை வாங்கி என்னத்துக்காக இப்போ இந்த கோவிலுக்கு கொடுக்க போகிறாருன்னா, திருவேள்விக்குடி மகாதேவருக்கு சந்திராதித்தவள் திருநொந்தா விளக்கு ஒன்றும். சொல்கிற விஷயம் என்னென்னா, அந்த இரநூறு குழி நிலத்தை அந்த மோதம சதுர்வேதிங்கிறவர்கிட்டேருந்து வாங்கி அதை இந்த கோவில் இறைவனுக்கு கொடுக்குறார். எதுக்காக? இந்த கோவில் இறைவனுக்கு ஒரு நந்தா விளக்கு எரிக்கிறதுக்கு, ஒரு நந்தா விளக்கு எரிக்கிறதுக்கு நிலத்தை கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் இவனே, அதாவது அந்த ஐயன் மாரசிங்கனான வீரசேகர மூவேந்த வெள்ளான்கிறவனே என்ன செய்கிறான்னா, சண்டேஸ்வர வாய்க்காலின் மீச்சிறகிய பாகலூர், பாகலூர் ஆமாம் பாகலூருங்கிறது இங்கே இந்த வைத்தீஸ்வரன் கோயில் போகிற வழியில் இருக்குது. மெய்ச்சிறகிய பாகலூர் அந்த ஊரை சேர்ந்த திருவரங்க கிரமவித்தன், அவர் ஒரு பிராமணர். அவர் பக்கல் விலை கொண்டுடைய நிலம் எவ்வளவு? மாக்காணியும், மாக்காணினா இப்போ இந்த ஃப்ராக்ஷன் வரணும், one by twenty plus one by eighty, one by sixteen. ஏன்னா பண்ணும்போது கடைசியாக எயிட்டி வரும், ஃபைவ் அடித்தா ஒன் பை சிக்ஸ்டீன், பதினாறில் ஒரு பங்கு. அது எதுக்குன்னா, இத்தேவருக்கு திருமஞ்சனம் நீர்க்குடம் பதினைந்து களம் காவேரி நின்றும் இந்நீரட்ட கடவதாக கொடுத்த நிலம். என்ன சொல்ல வராங்கன்னா, இன்னொரு நிலத்தை எதுக்கு வாங்குறாரு அப்படின்னா, அந்த நிலத்தை கொடுத்து என்ன செய்ய சொல்கிறாரு, இந்த காவேரி நீர் இருக்க பற்றி, காவேரி ஆறு ஓடுது பார்த்தீங்களா, அந்த ஆற்றுலேருந்து குடம் குடமாக என்ன பண்ணணும், பதின அதான் பதினைஞ்சு களம், பதினஞ்சு களம் தண்ணீரை நீங்கள் என்ன பண்ணணும், குடத்துல எடுத்துட்டு இந்த கோவில் திருமஞ்சனம், அதாவது இந்த குடமுழுக்குன்னு சொல்லுவாங்களே, அது அதில் வந்து நீங்கள் வந்து ஊற்றுறதுக்கு இந்த நில நிலத்தை வந்து பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்கிறார். அதுதான் இப்படி சொல்கிறாங்க. கொடுத்த நிலம் மாக்காணியே மூன்று மாக்காணியாலும் வந்த இறைக்கு, இறைனா வரி, எப்பேற்பட்டது அனைத்துக்கும் சந்திராதித்தவர் இறையிலியாக இவன் பக்கல் விலை கொண்டு, இவன் பக்கல் விலை கொண்டுன்னா சபையினர் வந்து இவன்கிட்டேருந்து காசை வாங்கி, எவ்வளோன்னு சொல்லலை, காசை வாங்கி இறை இழிச்சி, இறை இழிச்சினா வரி இல்லாமல் கொடுத்து இறை இழி செய்து கொடுத்தோம். அதான் இறை இழிச்சினா க நீக்கி இறை இழி செய்து கொடுத்தோம் சபையும், இது பன்மாகேஸ்வரர் அக்ஷய் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த கல்வெட்டு தான் இது.
இது உத்தம சோழர் காலத்து கல்வெட்டு. இந்த கோவிலில் இன்னும் நிறைய கல்வெட்டு இருக்குது. அதை படித்து சொன்னால் ஒரு நாளே பத்தாது, அவ்வளோ கல்வெட்டு இருக்குது. இப்போதைக்கு போன இதில் ஒரு நாலு மூணு ஏழு, இப்போ ஒரு மூணு, இன்னொரு கல்வெட்டோட மொத்தம் பத்து கல்வெட்டு வந்துருச்சு. ஆனால் திருக்கோடிக்காவல் தான் கொஞ்சம் நான் அதிகமாக சொல்லியிருப்பேன். ஏன்னா அந்த கோவில் கொஞ்சம் பக்கத்து பக்கத்துலேயே இருக்கும், கண்டுபிடிக்க ஈஸியாக இருக்கும், நல்லா தெளிவாக இருக்கும். இந்த கோவில் அப்படி இல்லை. திருக்கோடிக்காவலில் உள்ள அளவு கூட இங்கே மெயின்டெனன்ஸ் இல்லை, அதான் உண்மை. அடுத்த கல்வெட்டு வந்து பார்த்திங்கன்னா அர்த்த மண்டபம் வடக்கு சுவர், அங்கே போயிடும். ஆ அதோ இருக்குங்க. ஆமாம், இதுதான் ம அர்த்த மண்டபம். இதோ இருக்கு. கோராஜகேசரி இரண்டாம் இரண்டாம் ராஜேந்திரன் கொடுக்காம ராஜேந்திர தேவருக்குன்னு இங்கே கொடுத்துருக்காங்க. ஆனால் இதை நம்ம எப்படி இரண்டாம் ராஜேந்திரன் கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா, அதே போல் தான் ஸ்வஸ்தி ஸ்ரீ இர ராஜேந்திர தேவருக்கு யாண்டு ராஜேந்திர தேவருக்கு ஆண்டு இருபத்தி எட்டாவது. காரணம் என்னென்னா இவரும் ஒரு இணையரசராக தான் திகழ் திகழ்ந்திருக்கார். இருபத்தி இல்லை இல்லை இருபத்தி ஏழாவது இருபத்தி ஏழாவது தென் திருமுற்றத்து எழுந்தருளியிருந்த சிவமுடைய சேத்திரபால தேவருக்கு, அதாவது இந்த சேத்திரபால தேவருங்கிறவர் வந்து இந்த பக்கம், இப்போ கோவில் வந்து நீங்கள் உள்ளே வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவன் சன்னதிக்கு உள்ளே வரும்பொழுது இங்கே இருப்ப பைரவரோட சன்னதி இங்கே இருக்கும். அவர் வந்து பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்துருப்பார். அதான் தென் மு தென் திருமுற்றத்து எழுந்தருளி இருந்த அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏன்னா பைரவருக்கு நீங்கள் தனியாக சன்னதி வைக்கல, உள்ளேயே பைரவருக்கு ஒரு சன்னதி இருக்கும். அதாவது தெற்கு பக்கம் பார்த்துருப்பார். அதாவது தென் திருமுற்றத்து எழுந்தருளி இருந்த சிவமுடைய சிவ சிவ அம்சமுடைய சேத்திரபால தேவருக்கு நித்தமும், நித்தமும்னா தினந்தோறும், அத்தையாமமுது, அத்தைனா அர்த்த ஜாமம்னு சொல்லுவோம்ல, அத்தையாமமுது அந்த இரவு வேலைன்னு நினைக்கிறேன். அர்த்த சா அர்த்த ஜாமம்னு சொல்கிறது அந்த மதி அந்த சாயங்காலம் இரவு வேலை. அந்த நேரத்தில் அமுது, அதாவது படையல், அது செய்கிறதுக்கு செய்விக்க கடவுமாக குண்டூர் கோவிந்த கிரமவித்தன் பக்கர் கொண்ட அறுபதின் களம் வைச்சுக்கு, அதாவது அறுபது களம் நெல், ஒரு களம்ங்கிறது தொண்ணூத்தாறு படி, தொண்ணூத்தாறு படி நெ நெல். அப்போ அறுபது இன்ட்டு தொண்ணூத்தாறு போட்டு பாருங்க. அந்த குண்டூர் கிரம கோவிந்த கிரமவித்தன்றது என்ன பண்ணுறாங்க, அறுபது களம் நெல்லை வாங்கி களத்துவாய் அட்டு, களத்துவாய் அட்டுனா அது வந்து களம் தானே, ஒவ்வொரு களமாக பிரிக்கிறாங்க. பிரித்து தூணி நானாளி, தூணி நாலு, ஒரு தூணிங்கிறது ஓ நாலு மரக்கால், தூணிங்கிறது நாலு மரக்கால், நானாளிங்கிறது நான்கு நாளி, நான்கு நான்கு படிகளை என்ன பண்ணுறாங்க, ஒரு ஒரு தூணியில் அடைக்கிறாங்க, ஒரு தூணியில் அடைக்கிறாங்க. அதாவது தூணிங்கிறது எப்படி இருக்கும்னா, இந்த அம்பு வைக்கிறதுக்கு ஒரு கூடு வச்சுருப்போம் பார்த்தீங்களா பின்னாடி, பவ்வரிஸ்க்கெல்லாம் தெரியும். அந்த கூடு மாதிரியே இருக்கும், அதில் வந்து அடைச்சி வைப்பாங்க. அதாவது தூணி நாணாளி அந்த அறுபது களத்துலேருந்து பலிசையால் வந்த அறுபது களத்துலேருந்து பலிசைனா வட்டி, அறுபது களத்தை நாலு நாளாக பிரித்து அதன் மூலமாக வட்டி வருது பார்த்தீங்களா, பெருகுது பார்த்தீங்களா. அது எவ்வளோ பெருகுதுன்னா இரு இருபத்திரு கலனையும். அப்போ அறுபது, ஏற்கனவே அறுபது, இப்போ வட்டிக்கு வந்தது இருபத்தி ரெண்டு, மொத்தம் சேர்ந்து எண்பத்தி ரெண்டு. அந்த எண்பத்தி ரெண்டு கலனையும் கொண்டு முன்னின்றோமே இருநாளி அரிசியும் கறி அமுதும் அடைக்காயும் அமுதும் கொண்டு. அப்போ ஒவ்வொரு நாளைக்கும் என்ன பண்ணுறாங்க, இந்த எண்பத்தி ரெண்டு கலனையும் ஒவ்வொரு நாளைக்கும் பயன்படுத்திக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, ஒ ஒரு நாளைக்கு ரெண்டு நாளை அரிசி, அதாவது ரெண்டு படி அரிசி, கறி அமுது, கறி அமுதுனா காய்கறி, காய்கறியை வைத்து பண்ணக்கூடியது. அடைக்காய்ங்கிறது வந்து அது இந்த வகை வகையான கூட்டுகள் இது, அதை தான் அடைக்காய் அமுதும்னு சொல்கிறாங்க. கொண்டு சந்திராதித்தவர் அத்தை சாமை அமுது செய்விக்க கடவோமாக, செய்விக்க கடவோமாகனா நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லி கல்வெட்டு வித்து கொடுத்தோம் இவனைவோம் இவ்வனைவோம் இவர்கள் சொல்லை கல்வெட்டுகள் எழுதினேன். அப்போ சபையினர் இந்த உத்தரவெல்லாம் சொல்லி இந்த கல்வெட்டை எழுதியவர் பெயர் மாடலன் திருவேள்விக்குடி விக்ரம சோழனின். அவர் இந்த ஊரை சேர்ந்தவர். மாடலன் திருவேள்விக்குடி விக்ரம சோழனின். இவை என்னெழுத்து. இப்பரிசு சந்திராதித்தவள், இந்த பரிசு இப்போ சொல்கிற இந்த பரிசு சூரிய சந்திரன் இருக்கும் வரை தேவரடியாராய் தேவரடியாராய் வந்த ஸ்ரீ மாகேஸ்வரருக்கு நம்பிமை திருவமுது செய்விக்க. தேவரடியாராய், அதாவது வர தேவரடியார்கள் இருக்காங்களே, பெண்களில் நிறைய தேவரடியார்கள்லாம் வராங்களே, அவங்களுக்கு அதான் வந்த ஸ்ரீ மாகேஸ்வரருக்கு நம்பிமை திருவமுது செய்த அந்த திருவமுதுக்கு பேர் என்ன சொல்கிறாங்க, படையலுக்கு பேர் என்ன சொல்கிறாங்க, நம்பிமை அப்படின்னு சொல்கிறாங்க. நம்பிமை திருவமுது செய்விக்க ஸ்ரீ மாகேஸ்வரருக்கு பிரகாசிக்க கடவுமாகவும் இங்கே வேலை செய்யக்கூடிய கோவில் பணியாளர்களுக்கு உத்தரவு போடுறாங்க. இந்த ஸ்ரீ கோயில் முறை செய்வாரை இந்நிந்த நிபந்தம் செய்வார்களாக. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஸ்ரீமுகம் ஸ்ரீகாரியம்னு ரெண்டு இருக்குது. ஸ்ரீமுகம்ங்கிறது வர ஆணையை ப்ரொசீட் பண்ணுறவங்க, அதுதான் ஸ்ரீமுகம். இந்த கோவிலுக்குன்னு ஒரு ஒரு ஆள் இருப்பாங்க. அந்த கோவிலில் உள்ள முறை செய்வாரை, அதாவது அறங்காவலர் மாதிரி, அவங்களே என்ன பண்ணிக்கலாம், இந்த தானத்தை எடுத்து செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு இப்பரிசு கல்வெட்டு வித்து கொடுத்தோம் முன் சொல்லப்பட்ட சிவபிராமணரும், ஏற்கனவே சொல்லப்பட்ட சிவபிராமணர்கள்லாம் சொல்லிட்டு இவை பஞ்சவன் மாதேவி பட்டன் எழுத்து, ஏதோ யாரோ ஒரு பட்டரோட பேர். இப்பரிசு இக்குவாசும் இந்நெல்லும் கொண்டு நிபந்தம் க செய்ய கடவும் முன் சொல்லப்பட்ட சிவபிராமணரும். அவங்களே மறுபடியும் என்ன சொல்கிறாங்க, இந்த நெல் காசு இதெல்லாம் வைத்து நாங்களே இந்த தானத்தை செய்கிறோம் அப்படின்னு இந்த சபையினர் சொல்கிறாங்க. இவை சேர chola பாண்டியன் எழுத்து. சேர chola பாண்டியன் எழுத்துங்கிறது இங்கே யாரோ ஒருத்தர் இருந்திருக்கார் போல், அவரோட பெயர், அதான் எழுத்துன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதாங்க இன்றைக்கி நம்ம பார்க்குற மூணு கல்வெட்டு. இப்போதும் இந்த கோவில் ஒரு பன்னெண்டு மணிக்கெலாம் பதினொன்றரைக்கே பூட்டினாலும் பூட்டிடுவாங்க. ஸோ அதனால தான் முன்னாடியே வந்தேன்.
இது அவ்வளோதான். இந்த தகவல் எல்லாருக்கும். ஆ முக்கியமான விஷயத்தை மறந்துட்டேன். அனைத்து பெண்களுக்கும் இனிய மகளிர் நாள் நல்வாழ்த்துக்கள். எத்தனையோ நான் வரலாற்று சம்மந்தப்பட்டதாக சொல்கிற காரணத்தினால வரலாற்றில் உள்ள பெண்மணிகளே நான் சொல்கிறேன். செம்பியன் மாதேவியார் இருந்திருக்காங்க, குந்தவை இருந்திருக்காங்க, அப்புறம் வேலுநாச்சியார் இருந்திருக்காங்க. ஆங்கிலேயரை முதன் முதலாக விரட்டி அடித்த தன் நாட்டை மீட்டு கொடுத்த வேலுநாச்சியார் இருந்திருக்காங்க. முதன் முதல்ல ஜான்சி ராணிக்கெலாம் முன்னாடி இருந்த வீரமங்கை வேலுநாச்சியார் இருந்திருக்காங்க. அப்புறம் தில்லையாடி வள்ளியம்மை இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் சமயத்தை மீட்டு கொடுத்த மங்கையர்க்கரசியார் இருக்காங்க. chola அரசியாக பிறந்து பாண்டிய பேரரசை வழிநடத்தின மிகப்பெரிய ஆளுமையெல்லாம் இருந்திருக்காங்க. அந்த மாதிரி நம்ம பெண்களும் வந்து வீரமாக இருக்கணும். அதே மாதிரி எந்த சூழ்நிலையிலும் எதுக்கும் பயப்படாத ஒரு சூழ்நிலை இருக்கணும். ஆனால் என்னுடைய மனக்குறை என்னென்னா, சில இடங்களில் வந்து அந்த ஈக்குவாலிட்டி குறையுதோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா ஒரு பெண்கள் தின வாழ்த்து சொல்கிறதோடு மட்டும் இல்லாமல் சில இடங்களில் அந்த ஈக்குவாலிட்டி குறையுதுங்கிற மாதிரி நான் உணர்கிறேன். அது கொஞ்சம் மாற்றப்பட்டால் நல்லது. அதே மாதிரி பெண்களுக்கு நடக்கக்கூடிய அநீதிக்கு என்றைக்கும் ஆண்கள் சார்பாக நானும் நிற்பேன், எல்லா ஆண்களும் நிற்பாங்கங்கிற உத்தரவாதத்தோடு அனைத்து பெண்களுக்கும் இனிய மகளிர் நாள் நல்வாழ்த்துக்கள். இந்த தகவல் எல்லாருக்கும் பகிருங்க. நன்றி, வணக்கம்.